Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு நிறைய பேர்கிட்ட நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ப்ரீடிங் பண்ணும்போது கோழிங்க வந்து முட்டை விடுறதில்லை. இந்த முட்டை விடாத கோழிகளை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த முட்டை விடாத பிரச்சனை ஏன் வருது, நம்ம பண்ணுற தப்பு, சில தப்புங்களால ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றது அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுலேருந்து நீங்கள் எது உங்களுக்கு ஆமாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி தெரியுதோ அந்த விஷயத்தை தவிர்த்துட்டு இதுக்கப்புறம் அதை செய்யாமல் இருந்தீங்கன்னா, நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ட்ரீட்மெண்ட் செஞ்சீங்கன்னா உங்களோட இருக்கிற கோழிகளை அழகாக குணப்படுத்தி முட்டை எடுத்து ப்ரீடிங் பண்ண வைக்கலாம். ஓகே, அது மாதிரி இப்போ நான் சொல்கிற வீடியோஸை தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். பாதி பார்த்துட்டு மெசேஜில் போடாதீங்க, அண்ணா இதே மாதிரி என்கிட்ட என்ன பண்ணுறதுன்ட்டு. இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை என்ன பண்ணுறதுன்னு தான் நம்ம வீடியோவை போடுறது. நீங்கள் பார்த்து புரியலன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் புரியும். புதுசாக பார்க்குறவங்க, முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தட்டி விடுங்க லைக்கை. ஓகே கைஸ், அது இப்போ நம்ம வளர்க்குற கோழிங்க என்னன்னாக்கா போர் திறன் உள்ளது இல்லையா, சண்டை போடக்கூடிய கோழிங்க இல்லையா, அப்போ வந்து சண்டை போட ஆரம்பிக்குங்க. இப்போ இது சண்டை போடுறதுனால என்ன ஆகுனாக்கா நமக்கு ஆர்வம் அதிகமாகிடும். ஓ இது பரவாயில்ல, நல்லாயிருக்கு, அடுத்த கோழியில் பார்க்கலாம், அடுத்த கோழியில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஆர்வம் வந்து நம்ம அடுத்து அடுத்து என்ன பண்ணுவோம், வேறு கோழியில் இப்படி பார்க்கணும், அதில் பார்க்கலாம், கால் அடிதா, முள் அடிதா, அசல் அடிதா அப்படின்னு நம்ம அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னாடி போயிட்டே இருப்போம். பின்னாடி அது என்ன அதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ண மாட்டோம். அப்போ நம்ம பண்ணுற சில தப்புனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்படி நடந்துகிட்டே வருது. நமக்கு அது நம்ம மறந்துடுறோம், மறந்துட்டு நம்ம அது கூடவே பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்னன்னு நம்ம யோசனை பண்ணாமல் இருக்கோம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கோழிங்க வந்து முட்டை விடுற கண்டிஷனில் இருக்கிற கோழிங்க சண்டை பார்க்கக்கூடாது. முட்டை விடுற இருக்கிற கண்டிஷனில் இருக்கிற கோழிகளை நம்ம எப்போவுமே சண்டை பார்க்கவே கூடாது. சண்டை பார்த்தாக்கா கர்ப்பப்பை அடிபட்டுரும். கர்ப்பப்பை அடிபட்டு போச்சுனாக்கா முட்டை விடுற வேண்டிய விஷயங்கள் வந்து டோட்டலாக வந்து நின்றுடும். ஒன்று. அதே மாதிரி சண்டை நல்லா இருக்குது, மேலே மேலே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கவும் கூடாது. ஒரு வாட்டி நீங்கள் ஓகே ஒரு வாட்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி பார்த்துட்டீங்க, தெரிஞ்சிச்சு இது இப்படி தான் போடுது அப்படின்ட்டு அதோடு நீங்கள் அதை நிறுத்தி வச்சுக்கணும். அப்பா ஓகே சந்தோஷம், நம்ம கிட்ட இருக்க கோழி நல்லா பறக்குது, இந்த மாதிரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்திரமா நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும். இன்னொன்று என்னன்னாக்கா, அடையில் இருக்கும்போது நீங்கள் வந்து சண்டை பார்க்கலாம். அடையில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது. ஏன்னா அப்போ வந்து அந்த கர்ப்பப்பை வந்து சுருங்கி முட்டை எதுவும் இல்லாமல் நார்மல் வெடக்கோழி மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அதை சண்டை பார்க்கறதுனால இந்த முட்டையோட அந்த பிரச்சனை வந்து வராது. அதுக்குன்னு அண்ணன் சொல்லிட்டாரு அடைக்கோழியில் நம்ம சண்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை பார்த்து உரி உரின்னு உரிச்சு பழுத்து மூஞ்செல்லாம் வெளுத்து உடம்புலாம் நசி நொறுங்கி போய் ஆகிட்டுன்னு வச்சுங்க, அதுவும் முட்டையோட போயிடும். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டாக இருக்குது. என்ன லிமிட்டாக விஷத்தை கூட நம்ம ஒரு லிமிட்டாக நம்ம சாப்பிட்டோம்னா அந்த விஷம் போய் நம்ம உடம்பு போயிட்டு சில விஷயங்களை சேஞ்சஸ் பண்ணும். அதே விஷத்தை அதிகமாக குடிச்சிங்கன்னா டோட்டலாக சேஞ்சஸ் பண்ணி போய் சேர்ந்துருவோம். <laughs> அதே மாதிரி தான் இந்த விஷயமும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா கரெக்டாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே, ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம், தெரிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் மேலே மேலே அதை போடணுமோ தொல்லை பண்ணி துன்புறுத்தக்கூடாதுன்றது புரிஞ்சுக்கிட்டு அதை அழகாக ஒதுக்கி வச்சுருங்க. சப்போஸ் பிடிக்கலையா, அதை பிடிச்சவங்க விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க, கொடுத்து வேலையை முடிச்சு விட்ருங்க. அப்போது இந்த முட்டை விடாத பிரச்சனை வந்து இந்த கோழிங்களை இப்போ இப்போ சண்டை பார்த்துட்டீங்க, அப்படியே தெரியாமல் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ஒரு கோழி, இப்போ ஒரு கோழி உங்கள்கிட்ட இருக்குது, அந்த கோழி முட்டை விட மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஃபஸ்ட்டு செக்கிங் பண்ணணும். என்ன செக் பண்ணணும் அப்படின்னாக்கா, கோழி முத ஆரோக்கியமாக இருக்கா, முட்டை விடக்கூடிய அந்த கண்டிஷன், உடம்பு கண்டிஷனு, முகம் சிவப்பு, ஒரு சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். அப்புறம் வந்து முட்டை விடும் போது இந்த அடி வயிறு இருக்கு இல்லையா, அந்த அடி வயிறு அந்த அடி வயிறு வந்து கரெக்டாக இருக்கா, இல்லை ரொம்ப தொங்கி போயிருக்குதா, இல்லை மேலே ஏறி இருக்குதா, இல்லை அழுத்தி அப்படி லைட்டாக அழுத்தினா லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்குதா அப்படின்றது நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி முட்டை விடுற துவாரம் இருக்கு இல்லையா, ஆசனவாய் இருக்கு இல்லையா, அது வந்து முட்டை விடும்போது இல்லை முட்டை விடுற கோழிங்களுக்கு ஓரளவுக்கு பெருசாக இருக்கும், ஒரு மாதிரி அதாவது முட்டை ஈஸியாக வெளியில் வர மாதிரி இருக்கும். இப்போ முட்டையே விடாத கோழிங்க இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஆசன வாய் வந்து சுருங்கி இருக்கும், அதாவது சேவல் கோழிங்க இருக்கிற மாதிரி. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா கோழிங்க வந்து முட்டை விடுறதுக்கு கஷ்டம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும், கர்ப்பப்பை பிரச்சனை எதுவும் இருக்கா, இல்லை அடி வயிறு பிரச்சனை இருக்கா, ஆசனவாய் பிரச்சனை இருக்கா, கோழி கண்டிஷனாக இருக்கா, எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுக்கப்புறமா அதுக்கு என்ன விஷயன்ற நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருத்துவம் பண்ண முடியும். எடுத்தோடனே அண்ணா முட்டை விட மாட்டேங்குது என்ன பண்ணலாம், ஓகேப்பா நீ அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு பண்ணுன அண்ணா பண்ணுண்ணே முட்டை விடணுண்ணே அப்படின்னா அது ஒரு மாதிரி அப்படியே இருக்கும். அதனால் வந்து நம்ம எதை பண்ணாலும் என்ன விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம்ன்றது கரெக்டாக நம்ம தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போது நம்ம ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட போனீங்கன்னாக்கா டாக்டர்லாம் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி முன்னொரு காலத்துலாம் டாக்டர் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு ஓகே இந்த மருந்து இந்த ஊசி போட்டு விட்ருவாங்க, சரியாயிடும். எக்ஸ்பீரியன்ஸ் செஞ்சு செஞ்சு பழக்கம் அனுபவம் பார்த்து பேசி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒன்றும் இருக்காது, எம்டியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, ஓகே அப்படியா நீ போயிட்டு முதல் பிளட் டெஸ்ட் பண்ணுவானுவாங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா யூரின் டெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறமா மோஷன் டெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறமா இது இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காசு பிடிங்கிட்டு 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 அப்புறமா ஓகே நீ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்வாங்க. அதையும் எடுத்துட்டு இது இது அப்படியே பண்ணிட்டு வரதுக்குள்ளேயே நம்ம கிட்ட இருக்கிற காசுலாம் காலியாகி ஐயோ வானாடா அப்பா உயிரோட இருக்கிறது போய் சேர்ந்துலான்ற மாதிரி ஆகிடுவான். அந்த மாதிரி ஆகிடுவான். அப்போது ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாமல் அவங்களுக்கும் தெரியாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் இல்லை. அப்போ அவங்க டீட்டெயில் எல்லாம் பார்த்து அதில் ஏதோ ரிசல்ட்டு வந்தால் மட்டுமே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. அப்போது கரெக்டாக கோழி வந்து இந்த கண்டிஷன்லாம் இருக்குதா, மோஷன் போகும்போது மோஷன் கரெக்டாக போகுதா, தண்ணியாக போகுதா இல்லை கட்டியாக போகுதா. ஏன்னா முட்டை விடுற கோழிங்க ஒரு மாதிரியாக போகும், முட்டை விடுறதுக்கு முன்னாடி இருக்கிற கோழிங்க ஒரு மாதிரியாக போகும், அடையில் இருக்கிற கோழிங்க ஒரு மாதிரியாக போகும். அது எல்லா டைப்லையுமே இருக்குது. அப்போது இந்த முட்டை விடுற கோழி நல்லா ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னும் போது அதோடைய மோஷன் வந்து பார்க்கணும். நீங்கள் தண்ணி சில நேரம் வந்து தண்ணியாக போகும், சில நேரம் கட்டியாக போகும், சில நேரம் ஒரு மாதிரி நார்மலாக போகும். அது வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். எப்போவுமே தண்ணியாகவே போகுது இல்லை எப்போவுமே ஒரு மாதிரியாகவே போகுது அப்படின்னா அது ஏதோ ஒரு சில விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ள விஷயம் மைனஸாக இருக்குது, ஏதோ ஒரு ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவம் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கும்போது என்ன முட்டை விடலை, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம என்ன கேட்போம் அவங்கள்ட்ட, அப்பா வீடியோ போடு, ஃபோட்டோ போடு, எனக்கு இந்த மாதிரி ஆங்கிளில் ஃபோட்டோ போடு, இந்தந்த விஷயம் இருக்கான்னு கேட்கும்போது என்ன பண்ணேன், அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ ஸ்டார்டிங் இல்லையா, அதனால வந்து ஏதாச்சும் ஒரு சில ஃபோட்டோ போட்டானே இதை பாருங்க அப்படின்வாங்க. நமக்கு அது பார்த்தாலே தெரியாது இல்லைன்னா இருக்கா கோழி தானா என்னன்னு தெரியாது. அப்போ நமக்கு அதை ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனால் உங்ககிட்ட இருக்கிற கோழிங்க ஆரோக்கியமாக இருக்கா, இதுக்கு முன்னாடி முட்டை விட்டுருக்கா, இல்லை இதுக்கப்புறமா முட்டை விடுமான்ற விஷயங்கள் வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டுமே என்ன தேவை என்ன மைனஸ் ப்ளஸ்ன்ற விஷயங்களை நீங்கள் ஆட் பண்ண முடியும், மைனஸ் பண்ண முடியும். அப்போது இப்போ மோஷனு, கர்ப்பப்பை, முட்டை, க பை, வயிறு, ஆசனம் எல்லாமே பார்த்து எல்லாமே ஓகேண்ணே நல்லா இருக்குண்ணே அப்படின்னா பொட்டை முட்டை விடும்போது வெயிட் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். சில கோழிங்க வந்து வெயிட் அதிகமாகி உள்ளுக்குள்ளே, அதாவது வயிற்றுக்குள்ளே கர்ப்பப்பையை சுற்றி கொழுப்பு அதிகமாகிடும். கொழுப்பு அதிகமாகிட்டாலே என்ன ஆகும், பொட்டை கோழி வந்து நல்ல டபுள் பாடி ட்ரிபிள் பாடி போட்டால் நல்லா வெயிட் ஆகிடும். ஆனால் முட்டை விட முடியாது. முட்டை வளரக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, கர்ப்பப்பையில் வந்து கொழுப்பு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடும். இந்த கொழுப்பு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா முட்டையை வளர விடாமல் அது தடுத்துரும். தடுத்துச்சுன்னா முட்டை வராது. நல்ல கோழியாக இருக்கும், சண்டை பார்த்துருக்க மாட்டீங்க, நான் சொன்ன விஷயம் எல்லாமே கிளியராக இருக்கும், ஆனால் முட்டை வராது. இது வந்து உள்ளே இருக்கிற ஃபால்ட்டு. இதை நீங்கள் எப்படி செக் பண்ண முடியும்? வெயிட் இருக்கான்னு செக் பண்ணணும், அடி வயிறு தூங்கி இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயமே பார்த்துட்டிங்கனாலே உள்ளுக்குள்ளே கொழுப்பு இருக்குன்னு அர்த்தம். சில கோழி பார்த்தீங்கன்னாக்கா போவோம், உட்காரும், முட்டை விட்ற மாதிரி ஃபீல் பண்ணும், அந்த முட்டையோட டைமிங் முடிஞ்சோடனே வெளியே வந்துடும். டெய்லியும் பண்ணும். சில கோழி வந்து முட்டை விட்றதுக்கு முன்னாடி ஒரு இடத்த தேடி உட்காந்து இங்கே தான் முட்டை விட போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்த சூஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கும். அது ஒரு டைப்பான கோழிங்க. சில கோழி அதே கண்டினியூ பண்ணும், போகும், உட்காரும், முட்டை விடாது. ஆனால் முட்டை விட்ட மாதிரி வந்துடும், வந்துட்டு கத்தும், முட்டை விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி கத்தும். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா கோழி வந்து உள்ளே வந்து கொழுப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த கொழுப்பு இருக்கிற கோழிங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வைக்கிற தீனி என்னான்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தீனியை கம்மி பண்ணுங்க. எப்படி கம்மி பண்ணுங்க? ஃபுல்லாக ஏற்றாமல் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டே வாங்க, ஓகேவா? ஏன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அது என்ன விஷயம்ன்றது உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்ச வரும். புரிஞ்சுதுனாக்கா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கோழிகளை முட்டை எடுத்து தாராளமாக அழகாக ப்ரீட் பண்ணி வளர்க்க முடியும். அதனால தான் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த இது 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 step by step by step by இந்த இந்த பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மட்டும்தான் உங்ககிட்ட இருக்க கோழி முட்டை விடுதா இல்லையான்னு தெரியும், ஓகேவா? அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய நிறைய பேர்கிட்ட இருக்கும். நினைப்பாங்க முட்டை விட்டுருச்சு, யாரோ எடுத்துட்டாங்க, முட்டை விட்டுடுச்சு, யாரோ திட்டாங்கன்ற மாதிரி இந்த மாதிரி எண்ணெல்லாம் வரும். ஆனால் கோழி முட்டை விட்டுருக்காது. அப்போ இந்த இது வந்து கொழுப்பு இருக்கிற விஷயம். கொழுப்பு இருக்கக்கூடாது கோழிகள் அதிகமாக, கர்ப்பப்பை வீக் ஆகக்கூடாது, கோழி வாடி மேலே செவுத்து மேலேருந்து பறந்து கீழே பொத்துன்னு விழும், சண்டை பார்க்கும்போது பொத்துன்னு விழும்போது டக்குன்னு ஒரு மாதிரி சவுண்ட் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த கோழியை உள்ளு உள்ளுக்குள்ளே சேவல் இருக்கும்போது சேவலுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. ஆனால் சே பொட்டை கோழின்னும் போது உள்ளுக்குள்ளே அடிப்படும். அந்த கர்ப்பப்பை வீக் ஆகிடுச்சினாலே வந்து கோழி வந்து சரியாக போயிடும், முட்டை விடாது, வேஸ்ட்டாக போகும். நிறைய பேர் வந்து ரொம்ப டாப் கோழி நல்ல கோழிலாம் வச்சுருக்கிறாங்க, ஆனால் அதை ப்ரீட் பண்ண முடியாமல் இருக்குது. இந்த காரணம் இதான் ரீசன். அப்போது சப்போஸ் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது, சண்டை பார்த்தாச்சு, கீழே ஊந்துடுச்சு, கொழுப்பு இருக்குது, ஆசனவாய் டைட்டாக இருக்குது, வயிறு அடி வயிறு தொங்கி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னா வயசு ஆக ஆக ஷேப்பு மாறும். ஷேப்பு மாற மாற அதோடைய மூமெண்ட் எல்லாமே மாறும். அப்போ கோழி பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லா நோய் நொடியும் இருக்கும். ஓகேவா? சில பேர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, கோழிலாம் முட்டை விடும், கரெக்டாக விடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கோழி குஞ்சு பொறிக்காது. காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே முட்டை உள்ளவங்கள கருவு இல்லை அப்படின்றது அர்த்தம். அப்போது அந்த உள்ளுக்குள்ளே கரு இருக்கா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. முட்டை எடுத்து அடை வச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்போ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ஒரு ஒரு லாங் ப்ராசஸ் வச்சுக்கலாம். அப்போது அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேறு ஃபர்ஸ்ட் வீடு எடுத்து வச்சு பார்க்கணும், ரெண்டாவது வீடு எடுத்து வச்சு பார்க்கணும். ரெண்டு வீட்லேயுமே முட்டை குஞ்சு பொறிக்கல, கருவு போடலைன்னா ஓகே, வயிற்றுள்ள புழு பூச்சி ஏதோ இருக்குது அப்படின்றது நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போ அதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம அதை கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம சேவல் போட்டது வந்து சப்போஸ் செட் ஆகலைனாக்கா அந்த சேவல் காரணமாக கூட முட்டை வந்து கரு போடாமல் இருக்கும். அப்போ நம்ம சேவல் வந்து மாற்றி போட்டு பார்க்கணும். அப்போ நம்ம ட்ரை பண்ணணும். எடுத்த உடனே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம ஒரு ஸ்டெப்புக்கு வளரணும்னா ஒரு ஸ்டெப்பு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஸ்டெப்பு ஏறணும், இன்னொரு ஸ்டெப்பு ஏறணும், ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறினா தான் நம்ம ஓரளவுக்கு மேலே மேலே போயிட்டே இருக்க முடியும். அப்புறமா ஒரு இடையே மேலே போயிடலாம். அப்போது நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் சில விஷயங்கள் வந்து தடங்களாக இருக்கும். இப்போ ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தடங்கள் இருக்குது, சாங்கு பண்ணணும் சடங்கு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதெல்லாம் இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே வந்து உங்களால் நிதானமாக இருக்கிற விஷயங்களை ஃபேஸ் பண்ண முடியும். ஓகேண்ணே, எல்லாமே இருக்குண்ணே என்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் சொன்ன விஷயம் அனைத்துமே இருக்குது, என்ன பண்ணுறதுண்ணே அப்படின்றீங்கனாக்கா, சப்போஸ் உங்கள் கோழியோடைய முட்டை விடுற தூரம் ஆசனம் இருக்கு இல்லையா, அது சுருங்கிய சின்னதாகவே இருக்குது அப்படின்னா அந்த கோழி வந்து முட்டை விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்றாயிடுச்சா? சில கோழிங்க வந்து கோழியாகவே இருக்கும், சேவலுக்கு உண்டான குணம் அனைத்தும் இருக்கும், சேவல்கிட்ட மெரி வாங்கும், ஆனால் முட்டை விடாது. அதே கோழி ரக்கடிச்சு கூவும், மற்ற கோழியை பார்த்தா திருத்திட்டு ஓடும், முட்டை விடாது. சில நேரம் சேவலை பார்க்கும்போது இந்த கோழி சிண்டா அடிக்கும், ஆனால் பொட்டை கோழி மாதிரியே இருக்கும், முட்டை விடாது. அதை வந்து எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்ட போனாலும் ட்ரீட்மெண்ட்டே பண்ணவே முடியாது. காரணம் என்னென்னா அது பார்வைக்கு கோழியாக இருக்குமே தவிர உள்ளுக்குள்ளே டோட்டல் பாடி ஃபுல்லாகவே வந்து ஆம்பளையும் இல்லாமல் பொம்பளையும் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து அந்த ஒரு கோழி, அதாவது ஆண்மைத்தன்மையும் இருக்கும் பெண்மைத்தன்மையும் இருக்கும். பெண்மையாகவும் முட்டை விட முடியாது, சேவல் மாதிரியும் பண்ண முடியாது. அப்போது இது எல்லாமே கலந்து இருக்கிறதுனால அந்த கோழியை வந்து எதுவுமே பண்ண முடியாது. கோழிகிட்ட கோழி சண்டை பார்த்தீங்கன்னா நல்ல சண்டை போடும், டாப்பாக இருக்கும். ஆனால் முட்டை எடுக்கவே முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நல்ல கோழி நல்ல சண்டை ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு வெளியில் விற்கும் போது வாங்குறவங்க ஆர்வமாக வாங்குவாங்க, மொட்டத்தனமாக கம்பீரமாக இருக்கும். ஆனால் முட்டை விடாது. காரணம் என்னென்னா அது சேவலாகவும் கிடையாது பொட்டையாகவும் கிடையாது, ரெண்டு கடனாக இருக்கும். அதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாது. அது நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நிறைய டைப்புங்க இருக்குது இருக்குது. நம்ம இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், அதாவது ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வீடியோவில் நம்ம சொல்கிற விஷயத்த நம்ம ரியலாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம அதை ஏற்றுக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருந்திருக்கோம். நம்ம வந்து புக்கில் பார்த்து படிச்சுட்டோ இல்லை டிவியில் பார்த்துட்டோ வீடியோ பார்த்துட்டோ நமக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம சொல்கிறது இல்லை. ரியல் வாழ்க்கையில் நமக்கு நடந்த நிறைய விஷயங்கள், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நடந்த விஷயங்களை தான் நம்ம அதை வந்து சரி எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வருது வாழ்க்கையில் எல்லாருக்குமே நார்மலாக வர்றதுனால வரும் முன் காப்போன்ற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேவா? அதே மாதிரி அப்போ சப்போஸு உங்கள் கோழி வந்து அண்ணா என் கோழி நல்லா இருக்குது, ஃபிட்டாக இருக்குது, மோஷன் கரெக்டாக போகுது, அடி வயிறு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்ற கோழியை வந்து நீங்கள் முட்டை எடுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் சொல்ல கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கோழியை வந்து முட்டையோட வைக்கலாம். இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு கோழி வந்து நார்மலாக ஒரு மூணு கிலோ இருக்கிற கோழி ஒரு அஞ்சு கிலோ இருக்குது அப்படின்னாக்கா அது வந்து ஃபுல் பாடி கொழுப்பு ஏறி போச்சுன்னு அர்த்தம். அந்த கொழுப்பை நம்ம கரைக்கணும். எப்படி கரைக்கணும்னாக்கா, இப்போ அந்த கொழுப்பை நீங்கள் எப்படி கரைப்பீங்க? வாக்கிங்க்கு அனுப்ப முடியாது, ஜிம்முக்கு அனுப்ப முடியாது, போயிட்டு நீ எக்ஸசைஸ் பண்ணி உடம்புலாம் குறைச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்ப முடியாது. இப்போ ரன்னிங்கும் ஓட்ட முடியாது. <laughs> எப்படி பண்ணுவீங்க? இப்போ மனுஷனாக இருந்தால் ஜிம்முக்கு ஜிம்முக்கு போயிட்டு ஏதாவது பண்ணலாம். இப்போ இது பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா தீனியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது காலையிலேயே தீனி செரிச்சிருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் நீங்கள் வைக்கிற தீனியை வந்து ஒரு ஒரு வேளை வைக்கிற தீனியை கேவுரு மட்டும் வைக்கணும். கேவுரு, தெனை இதெல்லாம் வந்து கொழுப்பு குறைக்கக்கூடிய ஐட்டம். கேவுரு, தெனை இது இது கரெக்டாக வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி நம்ம ஊரில் நம்ம பழைய வைத்தியம் என்னன்னாக்கா நெல் போடுங்க, பச்சை நெல் போடுங்கன்னுவாங்க. இந்த பச்சை நெல்லும் கொழுப்பு வந்து கரைக்கும். அதனால் இப்போ நெல், கேவுரு, தெனை இந்த மூணு விஷயம் நீங்கள் வந்து கோழிக்கு ரொம்ப அதிகமாக கொடுக்காம லிமிட்டாக, அதாவது அரை வயிறை விட கம்மியாக நீங்கள் தினமும் கொடுத்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு வெயிட்டு குறைஞ்சி கொழுப்பு குறைஞ்சி வரும். ஓகேவா? இப்போ நீங்கள் எப்படியாச்சும் அந்த கோழியை வந்து வெயிட்டை வந்து கம்மி பண்ணிடுங்க. வெயிட்டு கம்மி பண்ணிட்டால் மட்டுமே அந்த கோழி அடுத்து உள்ளே இருக்கிற கொழுப்பெல்லாம் கிளியர் ஆகி முட்டைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா வெயிட்டு கம்மியாக தான் இருக்குது, முட்டை விடமாட்டுது, கோழி மெரி வாங்குது, எல்லாமே பண்ணுது அப்படின்னா ஓல் ஃபால்ட்டு. அப்படி இருக்கிற கோழிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைலாம் இருக்கும். நம்ம மேலேயே அது ஏறி போகும், நடந்து போவோம், அது என்னன்னு தெரியாது. ஆனால் அதோடைய பலன் தெரிஞ்சால் மட்டும் அது நம்ம தெய்வமாக மதிப்போம். ஆஹா, இதுதான் நமக்கு கண் கண்ட தெய்வம்ன்ற மாதிரி நினைப்போம். அதுதான் வந்து இந்த ரோட்டில் நடக்கும்போது இந்த முள்ளு செடி ஒன்று இருக்கும். முள்ளு செடி இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, செருப்பு முள்ளுன்னுவாங்க. ஏன்னாக்கா நெருஞ்சி முள், நெருஞ்சி முள் சில பேர் வந்து தெரியும், எல்லாருக்குமே தெரியும், எல்லா காலையும் குத்துற முள் தான். அது சாதாரணமாக ரோட்டில் இருக்கும் நெ நெருஞ்சி முள் சின்னதாக இருக்கும், அது மேலே முள் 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 முள்ளாக இருக்கும். அந்த அந்த முள் நெருஞ்சி முள் இருக்கு இல்லையா, அந்த முள் செடி அது எல்லாமே உங்களுக்கு நார்மலாக நீங்கள் காசே கொடுக்க வேண்டாம், ஃப்ரீயாக இருக்கும். அப்படி கிடைக்கலையா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நெருஞ்சி முள் கொடுங்கன்னு கேட்டால் அவங்களே பவுடராகவும் முள்ளாகவும் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து பொடி பண்ணு, நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. பவுட்ரு ஆகிட்டு சுத்தமாக பவுட்ரு ஆகிட்டிங்கனாக்கா அப்படியே மாவு மாதிரி ஆகிடும். ஆயிடுச்சா அதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க. அதே மாதிரி கனவா மீன் ஓடு, நான் போன வாட்டி சொல்ல கனவா மீன் ஓடு கொடுக்கலாமாண்ணே அப்படின்னாக்கா கனவா மீன் கொடுக்கலாமா இல்லை எலும்பு கொடுக்கலாமா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க அவங்க சொல்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு நல்லதாக இருக்கும், உங்களுக்கு எது இருக்குதோ அதை எடுத்துங்க. நான் சொல்கிறது ஓகேவா இல்லை அவங்க சொல்கிறது ஓகேவான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அப்போது நெருஞ்சி முள், நெருஞ்சி முள் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து யானை நெருஞ்சின்ட்டு கொஞ்சம் பெருசாக ஒரு மாதிரி கருப்பு ப்ரௌனாக இருக்கும். இன்னொன்று வந்து நெருஞ்சி வந்து சின்னதாகவும் ஒரு ஒரு மாதிரி ஒரு பழுப்பு கலராகவும் இருக்கும். இப்போ நெருஞ்சி முள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிங்க. அதிலே வந்து கனவா மீன் ஓடு இருக்கு இல்லையா, கனவா மீனுடைய ஓடு வந்து வெள்ளையாக இருக்கும். அதை நீங்கள் எடுத்து என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போடுங்க. ஒரே ஒரு ஓடு மட்டும் அப்படியே உடச்சிங்கனாலே உடச்சிக்கும். மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா பவுட்ரு ஆகிடும். கனவா மீன் ஓடும் நெருஞ்சி முள் பவுடரையும் ஒன்றா கலந்துக்குங்க. அதாவது கனவா மீன் ஓடு கா கால்வாசியும் நெருஞ்சி முள் ஃபுல்லாகவும் போட்டு கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அழகாக வந்து டெய்லி தினசரி காலையிலையோ இல்லை மத்தியானமோ எப்போ கொடுக்குறீங்களோ நீங்கள் அதை தினசரி ஒரு அரை ஸ்பூன் வாயில் வந்து தள்ளி விட்ருங்க. இல்லைன்னா வாயில் கொட்டும் போது கீழெல்லாம் கொட்டுது தின்ன மாட்டுது அப்படின்னாக்கா இட்லியோ தோசையோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி, இல்லை பழமோ ஏதாச்சும் இருந்தால் உருட்டி வாயில் வந்து கொட்டி விட்ருங்க. உங்கள் கோழி நீங்கள் முட்டை எடுக்கணும் மெனக்கெட்டு ஆகணும்னு சொல்லி பார்த்து எடுத்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் மட்டுமே உங்கள் கோழி முக்கால்வாசி குணமாகி கொழுப்பெல்லாம் கரைஞ்சி அது கர்ப்பப்பையில் முட்டையை உற்பத்தி ஆகிறதுக்கு அனைத்து வேலையும் இது ரெண்டுமே சேர்ந்து செய்யும். ஓகேவா? இப்போ இது கூடவே இது கூடவே நீங்கள் என்ன பண்ணலாம், விட்டமின் மாத்திரை, எந்த விட்டமின் ஆனாலும் பரவாயில்ல, விட்டமின் மாத்திரை ஏதாச்சும் சின்னதாக ஒரு இருக்கும், சின்னதாக தான் இருக்கும். அதை ஒரு ரெண்டு மூணு மாத்திரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி அதையும் இது மூணுத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நெருஞ்சி முள், கனவா ஓடு, விட்டமின் மாத்திரை, இதை மூணுத்தையுமே நீங்கள் நெருஞ்சி முள் பவுட்ரு உதாரணத்துக்கு ஒரு நூறு கிராம் இருக்குன்னாக்கா கனவா மீனுடைய ஓடுடைய பொடி அதில் பாதி தான் இருக்கணும். ஐம்பது கிராமோ இல்லை ஐம்பது கிராமோ விட கம்மியாகவோ அவ்வளோதான் இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது, இருக்கணும். அதே மாதிரி விட்டமின் மாத்திரை வந்து இப்போது கனவா மீன் ஓடு நீங்கள் எவ்வளோ போடுறீங்க அதில் கால்வாசி, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் கனவா மீன் ஓடு நீங்கள் போடுறீங்கன்னாக்கா ஐம்பதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் தான் வந்து இந்த மாத்திரை இருக்கணும். அதாவது ஒரு நாலஞ்சு மாத்திரையை வந்து பொடி பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா தினசரி நீங்கள் கொடுத்துட்டே வாங்க கொடுத்துட்டே வாங்க. எத்தனை நாள் கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் கோழி குணமாகிற வரைக்கும் கொடுத்துட்டு வாங்க. சப்போஸு சில பேர்கிட்ட வந்து சீக்கிரம் குணமாயிடும் பத்து நாளில், சில பேர்கிட்ட வந்து ஒரு மாதம் மூணு மாதம் மெனக்கட்டுற மாதிரி இருக்கும். நல்ல பொருளாக இருந்தால் மெனக்கட்டால் மட்டுமே அதை நீங்கள் க்யூர் பண்ணி எடுத்து ப்ரீட் பண்ண முடியும். ஓகே, ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லும்போது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, நிறைய பேர் யூடியூபரும் ஃபாலோ பண்ணி அதே சேம் விஷயத்தை ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணுறீங்க. அதையும் நான் பார்க்குறேன். ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரியுது இல்லையா யார் யார் பார்க்குறாங்கன்னு அதுன்ட்டு. நோ ப்ராப்ளம், எது எது வந்தாலும் உங்களுடைய சந்தோஷம் நம்மளுடைய சந்தோஷம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.